பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயர்ந்ததொரு ரமலானின் இறுதி நாட்களை அடைந்திருக்கின்ற நாங்கள் அந்த ரமலானில் நோன்பு ஒரு முக்கிய இபாதத்தாக எங்களுக்கு கடமையாக்கப்பட்டு அந்த முழு மாதமும் அல்லாஹுக்காக ஆசையோடு ஆர்வத்தோடு சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த நோன்பு அல்லாஹு தாலாவோடு அடியார்களை மிக நெருங்கச் செய்கின்ற ஒரு அமலாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு மிகப்பெரியதொரு தியாகத்தை அந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. அல்லாஹுக்காக முழு பகலும், அது எந்த கடுமையான வெப்ப காலமாக இருந்தாலும் கடும் குளிரான காலமாக இருந்தாலும் பணிகளோடு நாங்கள் இருந்தாலும் அல்லாஹுக்காக முழு நாளும் பட்டினியோடு இருந்து மிகப்பெரியதொரு தியாகத்தில் ஈடுபடுகின்ற இபாதத் என்ற வகையில் அல்லாஹு தாலா அதற்குரிய கூலியை அவன் முழுமையாக பொறுப்பெடுத்திருக்கின்றான். அந்த அல்லாஹோடு அடியானை இணைக்கின்ற, அல்லாஹுக்காக மிகப்பெரியதொரு தியாகம் செய்கின்ற இபாதத் நோன்பு வெறுமனே அல்லாஹுவையும் அடியானையும் இணைக்கின்ற ஒன்றாக அல்லாமல் அது படைப்புகளையும் படைப்புகளையும் இணைக்கின்ற, மனிதனை அடுத்த மனிதரோடு ஒன்றிணைக்கின்ற ஒரு அமலாகவும் அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உதாரணமாக எங்களுக்கு தெரியும், நோன்பு அல்லாஹுக்குரியது, அவனே அதற்கு கூலியை தருகிறான் என்னும் அளவுக்கு மிகப்பெரிய இபாதத்தாக இருக்கின்ற அந்த நோன்பை நாங்கள் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உதவி செய்தால் அந்த நோன்பாளிக்கு கொடுக்கின்ற அதே கூலியை நோன்பாளியுடைய நோன்பிலே எந்த குறையும் இல்லாமல் தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். வெறுமனே ஒரு மிடர் பால் அல்லது ஒரு சில ஈச்சப்பழங்கள், ஒரு மிடர் தண்ணீரை கொண்டு ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உதவினாலும் கூட நோன்பாளிக்குரிய கூலி முழுமையாக எங்களுக்கு கிடைக்கிறது என்று இருக்குமானால், உண்மையில் பகலெல்லாம் பட்டினியோடு இருந்து தியாகம் செய்கின்ற மிகப்பெரியதொரு இபாதத் அதற்கு மாற்றீடாக, அதற்கு பாரமாக சாதாரண ஒரு கோப்பை பாலுக்கு தண்ணீருக்கு சேரும் என்றிருந்தால் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்குகின்ற, ஒரு மனிதனுடைய பட்டினியை நீக்குகின்ற, தாகத்தை தீர்க்கின்ற போது அத்தகைய பெரிய நோன்பின் கூலி முழுமையாக இந்த மனிதனுக்கு கிடைக்கிறது என்கின்ற போது நோன்பு என்பது மனிதர்களை மனிதர்களோடு இணைக்கின்ற, மனித உள்ளங்களை இன்னொரு மனிதனின் உள்ளத்தோடு பிணைக்கின்ற ஒரு இபாதத்தாகத்தான் அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கிறான் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஒரு சான்றாக அமைகிறது. எங்களுக்கு தெரியும், நோன்பு சிலருக்கு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. பிரயாணிகளுக்கு, நோயாளிகளுக்கு நோன்பை விட முடியும். அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே கலா செய்ய வேண்டும். நிரந்தர நோயாளிகள் இருக்கிறார்கள், நோன்பை கலா செய்ய முடியாதவர்கள், அவர்கள் நோன்புக்கு பதிலாக ஃபிதியா கொடுக்க வேண்டும்.
அந்த ஃபிதியா மிகப்பெரியதொரு பெருமதியான சக்திக்கு அப்பால் பட்டதொன்றல்ல. ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிப்பதுதான் ஃபிதியா. அப்படி என்றால் நாம் ஆரம்பத்திலே சொன்ன அந்த மிகப்பெரிய தியாகம், முழு பகலுடைய தியாக இபாதத் சாதாரண ஒரு ஏழைக்கு உணவளிப்பதன் மூலம் அதற்கு பகரமாக மாறுகிறது என்றால் உண்மையில் அவ்வளவு பெரிய அல்லாஹுக்கு நெருக்கமான இபாதத்தை அடியார்களோடு அல்லாஹு தாலா பிணைத்து வைத்திருக்கிறான். அதற்கு பகரமாக நீங்கள் ஒரு குர்ஆனை ஓதுங்கள் என்று, அல்லது பல ஆயிரம் திக்ருகள் செய்யுங்கள் என்று, அல்லது பல ரக்காத்துகள் தொழுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடவில்லை. மாறாக ஒரு ஏழை மனிதருக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்றுதான் நோன்புக்கு பகரமாக அந்த மனிதர்களுக்குரிய கடனை அல்லாஹு தாலா வழிகாட்டி இருக்கிறான் என்றால் அந்த நோன்பு அல்லாஹுவோடு மனிதனை எந்த அளவு இணைக்கிறதோ அடியார்களோடும் அதை அந்த நோன்பு மனிதனை இணைத்து காட்டுகிறது என்பதை இந்த விடயத்தினூடாகவும் எங்களால் புரிந்து கொள்ள முடியும். சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் ரமலான் மாதத்தின் இறுதி சந்தர்ப்பத்திலே நாங்கள் செய்கின்ற ஒரு உயர்ந்த இபாதத் தான் ரமலானின் இறுதி கட்டத்தில் அல்லது ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்பட்டு பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்ற வேண்டிய ஒரு உயர்ந்த இபாதத்தான் ஜகாத்துல் ஃபித்ர் என்கின்ற ஃபித்ரா என்று நாங்கள் சொல்லுகின்ற அந்த அரிசி அல்லது அதற்குரிய பெறுமதியை கொடுக்கின்ற இபாதத். அது நோன்பாளி தனக்காக தன் பொறுப்பிலுள்ள குடும்பத்தினர் எல்லோருக்காகவும் கொடுக்க வேண்டும். அதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகள் பெருநாளை கொண்டாடுவதற்கும் நோன்பிலே ஏற்பட்ட குறைகள் நிவர்த்தி செய்யப்படுவதற்கும் அந்த ஃபித்ரா காரணமாக அமையும் என்று சொன்னார். நாங்கள் நோற்ற நோன்புகளில் ஏற்பட்ட தவறுகள் குறைகள் அந்த ஃபித்ராவினூடாக நிறைவு செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்ப நோன்பிலே ஏற்பட்ட குறைகள் நிவர்த்தி செய்யப்படுவதற்கு இன்னொரு அமல் என்பதற்கு பதிலாக எங்களுடைய ஒரு பக்கத்தில் இருக்கின்ற இன்னும் ஒரு மனிதர் பெருநாள் கொண்டாடுவதற்கு, இன்னும் ஒரு குடும்பம் பெருநாள் கொண்டாடுவதற்கு உதவி செய்வதை, உணவளிப்பதை அதற்கு பகரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள் என்றால் நோன்பின் எல்லா விடயங்களும் எல்லா அம்சங்களும் அடியார்களோடு மனிதனை பிணைக்கின்ற ஒரு அமலாகவும் அவன் வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லம் யத கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. யார் நோன்பு பிடித்த நிலையில் தீய வார்த்தைகள் பேசுவதை, தீய செயல் செய்வதை விட்டுவிடவில்லையோ அவர் பசியோடு தாகத்தோடு இருந்ததிலே அல்லாஹுக்கு எந்த தேவையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அந்த மனிதன் முழு பகலும் பசியோடு இருந்திருக்கிறான். அல்லாஹுக்காக எல்லா உணவையும் பல அலான பலதை அவன் தியாகம் செய்திருக்கிறான். ஆனால் மனிதர்கள் விடயத்திலே அவனுடைய வார்த்தைகள் மோசமாக வெளிப்பட்டிருக்கிறது. ஒருவரை பற்றி புறம் பேசியிருக்கிறான், ஒருவரை பற்றி கோல் சொல்லி இருக்கிறான், அடுத்த மனிதனோடு சண்டையிட்டிருக்கிறான் என்றால் வெறுமனே அவன் பசியில் இருந்ததிலே அல்லாஹுக்கு தேவையில்லை, அந்த நோன்பில் எந்த பயனும் இல்லை என்ற கருத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் நோன்பினூடாக அந்த பஸ் பட்டினியினூடாக அந்த தியாகத்தினூடாக அல்லாஹுவை நெருங்க எத்தரிக்கின்ற அதே நேரம் மனிதர்களை புறக்கணிக்கின்ற போது, மனித உறவை தூரமாக்க நினைக்கின்ற போது, அதனை பிணைத்துக் கொள்ள நினைக்கின்ற போது அல்லாஹு தாலா அந்த நோன்பை பொறுப்பெடுக்கவில்லை, அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதனூடாக அல்லாஹுவோடு மனிதனை எந்த அளவு நோன்பு பிணைக்க நினைக்கிறதோ அதே அளவு மனித உறவுகளையும் இணைப்பதற்கு காரணமாக அது அமைகிறது என்பதை இந்த ஹதீஸினூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் நோன்பு நோற்றிருந்தால் யாருடன் சண்டைக்கு செல்ல வேண்டாம். அப்படி மீறி உங்களோடு யாரும் சண்டைக்கு வந்தால் நான் நோன்பாளி நான் நோன்பாளி என்று சொல் ஒதுங்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் மனிதன் அல்லாஹுவை நெருங்குவதற்கு நான் பிடித்திருக்கின்ற நோன்பு மனிதர்களோடு சண்டையிடுவதனூடாக பூர்த்தி அடைய மாட்டாது. ஏனென்றால் மனிதர்களோடு இணங்கிச் செல்வதை, அன்பை பராமரிப்பதிலே சேர்ந்து வாழ்வதற்கும் நோன்பு வழிகாட்டுகிறது. எனவே அதனை விடுத்து அல்லாஹுடைய திருப்தியை நோன்பினூடாக அடைய முடியாது என்ற வழிகாட்டலை இந்த ஹதீஸ் எங்களுக்கு தருகிறது. எனவே சகோதரர்களே, நாம் நோக்கின்ற நோன்பு எந்த அளவு அல்லாஹுக்கென்ற உணர்வோடு தியாகத்தோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமோ அதே அளவு மனித உறவுகளை பேணுவதில், ஒருவருக்கொருவர் உதவி செய்வதில், அடுத்தவருடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதில், அன்பு பாராட்டுவதில், மனிதர்கள் எல்லோருடனும் இணைந்து வாழ நினைப்பதில் நூடாக அந்த நோன்பின் முழுமையை பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.